அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போர் நிறுத்த உடன்படிக்கையின் முக்கிய ஒப்பந்தத்தில் கூறப்பட்ட விடயமான பணைய கைதிகள் விடுதலை தற்போது இடம்பெற்றிருக்கின்றது. இரண்டு தரப்பிலும், இஸ்ரேல் தரப்பில் இருபது பணைய கைதிகள், இஸ்ரேலிய கைதிகள் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதேபோல சிறையில் அடைக்கப்பட்ட ரெண்டாயிரம் பாலஸ்தீனர்களும் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் இரண்டு தரப்பிலுமே மிகவும் நெகிழ்ச்சியான ஒரு தருணம் அங்கு பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் ஆஸ்திரேலிய நாடாளுமன்றத்தில் நாங்கள் இந்த காணொலியை பதிவு செய்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் உரையாற்றி கொண்டிருக்கின்றார். இந்த நிலையில் பணைய கைதிகள் விடுதலையில் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றது, தற்போது நிலை எவ்வாறு இருக்கின்றது என்பது குறித்த பிந்தைய முழுமையான நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் இரண்டு வருட காலத்திற்கு மேலாக தடுத்து வைக்கப்பட்டிருந்த இஸ்ரேலிய பணைய கைதிகள் ஹமாஸ் உறுதியளித்தபடி பணைய கைதிகளை இன்றைய தினம் விடுதலை செய்திருக்கின்றார்கள். ஏற்கனவே நாற்பத்தி எட்டு பணைய கைதிகள் ஹமாஸின் பிடியில் இருந்த போதிலும் இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் காரணமாக இருபத்தி எட்டு பேர் கொல்லப்பட்டிருந்தார்கள். எனவே உயிருடன் உள்ள இருபது பணைய கைதிகளும் விடுதலை செய்யப்படுவார்கள் என்ற அறிவிப்பு வெளியான பின்னணியில் இன்றைய நாளில் கான்ஜுனிஸ் பகுதிக்கு அருகே இருக்கக்கூடிய இடிந்த கட்டட குவியல்கள், அதாவது இஸ்ரேலின் தாக்குதலுக்கு உள்ளாகி மிகப்பெரிய அளவில் இடிந்து தரைமட்டமான கட்டிடங்களுக்கு நடுவே உள்ள ஒரு பகுதியில் செஞ்சிலுவை சங்கத்தினுடைய வாகனங்கள் ஹமாஸிடம் கைதிகளை பெற்று வந்தார்கள். ஆரம்ப கட்டத்தில் ஏழு பணைய கைதிகள் ஹமாஸினால் விடுதலை செய்யப்பட்ட சூழ்நிலையில் இரண்டாம் கட்டத்தில் பதிமூன்று பணைய கைதிகள் விடுதலை செய்யப்பட்டார்கள். ஏறக்குறைய இருபது பேருமே தற்போது விடுதலை செய்யப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் ஹமாஸ் இயக்கத்தினர் பணைய கைதிகளை எங்கு தடுத்து வைத்திருந்தார்கள் என்ற விடயத்தை இறுதி வரை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினால் கண்டுபிடிக்க முடியவில்லை என்பதுதான் இங்கே மிக முக்கியமான ஒரு பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. இறுதி வரை இஸ்ரேலினால் பணைய கைதிகளை ஹமாஸ் வைத்திருந்த இடத்தை கண்டுபிடிக்க முடியவில்லை என்பதுதான் மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. மிகப்பெரிய அளவில் இராணுவ நடவடிக்கை, மிகப்பெரிய அளவில் புலனாய்வு நடவடிக்கை, ஷின்பெட் மொசாட் இணைந்து பல்வேறுபட்ட சதி நடவடிக்கைகள், காசாவுக்குள்ளேயே பல ஒற்றர்களை பணம் கொடுத்து அனுப்பியும் பணைய கைதிகளின் உடைய இடத்தை இவர்களால் கண்டுபிடிக்க முடியாத சூழ்நிலையில் தற்போது பணைய கைதிகள் முழுமையாக ஒரு ஒப்பந்தம் மூலம் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இது நிச்சயமாக ஹமாஸுக்கு ஒரு வெற்றி என்றுதான் சொல்ல முடியும். ஏனெனில் இறுதி வரை இஸ்ரேலினுடைய இராணுவ நடவடிக்கைகளின் மிக முக்கியமான நோக்கமாக இருந்தது ஹமாஸை அழித்து பணைய கைதிகளை தாங்கள் மீட்டு வருவோம் என்று கூறியிருந்தார்கள். ஆனால் இறுதி வரை இவர்களினால் ஹமாஸை அழிக்கவும் முடியவில்லை, பணைய கைதிகளை மீட்கவும் முடியவில்லை. ஹமாஸுடன் நடந்த பேச்சுவார்த்தைகளின் அடிப்படையில் ஹமாஸ் இயக்கம் தாமாகவே பணைய கைதிகளை விடுதலை செய்திருக்கின்றார்கள் என்பதைத்தான் நாங்கள் தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
இருபது பணைய கைதிகளும் தற்போது இஸ்ரேலை வந்தடைந்திருப்பது உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. அவர்கள் இராணுவ மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு அவர்களுக்கு மருத்துவ பரிசோதனைகள் செய்த பின்னர் அவர்கள் தங்களுடைய வீடுகளுக்கு, உறவினர்களின் வீடுகளுக்கு அனுப்பப்படுவார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. ஏழு கைதிகள் முதல் கட்டமாகவும் இருபது இருபது கைதிகளில் உள்ள மீதி பதிமூன்று கைதிகள் இரண்டாம் கட்டமாகவும் இரண்டு கட்டங்களாக செஞ்சிலுவை சங்கத்திடம் அவர்கள் ஒப்படைக்கப்பட்டார்கள். அனைவரும் இஸ்ரேலை வந்தடைந்திருப்பது தற்போது இஸ்ரேலிய இராணுவத்தினராலும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் இஸ்ரேலின் கொடூரமான ஆஃபர் சிறையிலிருந்தும் பேருந்துகள் புறப்பட்டு தற்போது ரம்லா மேற்கு கரையை வந்தடைந்திருக்கின்றது. ஏறக்குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு கைதிகள், அன்னளவாக பார்த்தால் இரண்டாயிரம் பாலஸ்தீன கைதிகள் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. எவ்வாறு இஸ்ரேலினுடைய பணைய கைதிகள் குறித்தும் ஹமாஸினால் பிடித்து செல்லக்கூடிய இஸ்ரேலியர்கள் குறித்தும் பேசக்கூடிய இந்த உலகம் எந்த விதமான ஒரு காரணங்களுமின்றி நியாயாதிக்கமுமின்றி நிராயுத பாணிகளாக இருந்த இதில் இரண்டாயிரம் பணைய கைதிகளில் இருநூற்றி எண்பது ஹமாஸ் இயக்கத்தின் முக்கியஸ்தர்களை தவிர ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது பேர் அப்பாவி சிவிலியன்கள், பாலஸ்தீனர்கள், சிறுவர்கள், பெண்கள், என் கர்ப்பிணி தாய்மார்கள் கூட கைது செய்யப்பட்டிருந்தார்கள் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பால் என்பதுதான் கொடூரமாக இருக்கின்றது. எனவே இந்த உலகம் இஸ்ரேல் பணைய கைதிகளை குறித்து பேசியிருந்தார்கள், ஆனால் பாலஸ்தீன கைதிகளை குறித்து பேசுவதற்கு மறந்திருந்தார்கள் என்பதும் ஒரு துயரமான விடயம். ஆனால் ஹமாஸினுடைய ஒப்பந்த அடிப்படையில் இரண்டாயிரம் பாலஸ்தீனர்கள் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக சில நெகிழ்ச்சியான சம்பவங்களை அங்கே பார்க்கக்கூடியதாக இருந்தது. காசாவில் நடந்த இனப்படுகொலையின் போது தன்னுடைய இரண்டு குழந்தைகளும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பால் கொல்லப்பட்டு விட்டார்கள் என்று நினைத்த தாய் ஒருவர் தன்னுடைய குழந்தைகளின் பெயரும் இஸ்ரேல் விடுதலை செய்யக்கூடிய அந்த பட்டியலில் இருக்கின்றது என தெரிந்து ஆனந்த கண்ணீர் வடிக்கக்கூடிய காட்சிகள் உண்மையிலேயே பார்ப்போரை நிகழ்ச்சியடைய வைத்திருக்கின்றது. ஏனெனில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு கொலை செய்து விட்டார்கள் என்று நினைத்திருந்தவருக்கு இரண்டு வருடங்களின் பின்னர் அவர்கள் இஸ்ரேலினால் கடத்தி செல்லப்பட்டு சிறை வைக்கப்பட்டிருந்தார்கள். தற்போது விடுதலை செய்யப்படும் பட்டியலில் அவர்களும் இருக்கின்றார்கள் என்ற செய்தி நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுத்திருக்கும். அதே போல பல வருடங்களாக எந்த விதமான காரணங்களுமின்றி எந்த விதமான வழக்குகளுமின்றி நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படாமல் இஸ்ரேலிய கொடும் சிறைகளில் சித்திரவதையை அனுபவித்த பல கைதிகள் விடுதலை செய்யப்பட்டு மேற்கு கரையையும் ரம்லாவையும் வந்திரு வந்தடைந்து விட்டார்கள். அவர்களை மிகப்பெரிய அளவில் கட்டியணைத்து ஆரவாரமாக பாலஸ்தீனர்கள் வரவேற்றிருக்கின்றார்கள். அதேபோல் இஸ்ரேலிய கைதிகளையும் அவர்களுடைய உறவினர்கள் ஆரவாரமாக வரவேற்றுக் கொண்டிருக்கக்கூடிய விடயங்களும் வெளியாக இருக்கின்றன. இந்த நிலையில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தற்போது இஸ்ரேலை வந்தடைந்திருக்கின்றார். இஸ்ரேலில் அவருக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பு. ஏனெனில் அது ஏற்கனவே தெரிந்த விடயம்தான். நெதன்யாகுவும் ட்ரம்பும் ஒரு மிக நெருக்கமான கூட்டாளிகள். நெதன்யாகுவின் இனப்படுகொலைக்கு ஆயுதங்களை தங்குதடையின்றி வழங்கி இஸ்ரேல் படைகள் இனப்படுகொலை செய்வதற்கு தேவையான அத்தனை உதவிகளையும் ட்ரம்பின் நிர்வாகம் வழங்கி வந்தது. ஆனால் இறுதியில் ட்ரம்ப் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு ட்ரம்புக்கு நெருக்கமான அல்லது அமெரிக்காவுக்கு நெருக்கமான ஐரோப்பிய நாடுகள் கூட இஸ்ரேலுக்கு எதிராக திடீரென திரும்பியிருந்தார்கள். பாலஸ்தீன படுகொலை உச்சமடைந்துள்ள போது உலகம் முழுவதும் இஸ்ரேலுக்கு எதிராக திரும்பியிருந்தது. அமெரிக்காவின் நட்பு நாடுகள் என்று சொல்லக்கூடிய பிரிட்டன், பிரான்ஸ், ஸ்பெயின், இத்தாலி போன்ற நாடுகள் கூட இஸ்ரேலுக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் களமிறங்கியிருந்தார்கள். அங்கிருக்கும் மக்களை சொல்ல தேவையில்லை. லட்சக்கணக்கானவர்கள் வீதியில் இறங்கி இஸ்ரேலின் இனப்படுகொலையை நிறுத்து என்று கூறியிருந்தார்கள். ஸ்பெயின் ஒருபடி போல சென்று இஸ்ரேலுடனான அத்தனை உறவுகளையும் துண்டித்திருந்தார்கள். அதேபோல பிரான்ஸ் தனி பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்க வேண்டும், இதுதான் ஒரு தீர்வென ஐநா சபையில் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருந்தார்கள். இவ்வாறு அடுக்கடுக்காக இஸ்ரேலுக்கு விழுந்த அடி. களத்திலும் ஹமாஸ் போராளிகளை இவர்களால் வெற்றி கொள்ள முடியவில்லை. அப்பாவி பொதுமக்களை படுகொலை செய்து கொண்டிருந்தார்கள். பணைய கைதிகளை கைப்பற்றவும் முடியவில்லை. பணைய கைதிகளிடத்தை கண்டுபிடிக்கவும் முடியவில்லை. மறுபுறத்தில் இஸ்ரேலின் இனப்படுகொலை காரணமாக ஒட்டுமொத்த உலகமும் இஸ்ரேலுக்கு எதிராக மாறியிருந்தது. நெதன்யாகு ஐக்கிய நாடுகள் சபையில் பேச எழுந்த போது உலகின் அத்தனை நாட்டு தலைவர்களும் எழுந்து சென்று முகத்தில் கரிபூசி இருந்தார்கள். அமெரிக்கா பார்த்தது, இதன் பின்னும் நாங்கள் இப்படியே விட்டால் இஸ்ரேல் என்ற தேசம் உலகத்தினால் புறக்கணிக்கப்பட்ட ஒரு தீட்டுள்ள தேசமாக மாறிவிடும். இந்த தேசத்தை யாருமே தீண்டக்கூடாது எனும் நிலை வருவதற்குள் இஸ்ரேலை காப்பாற்றுவதற்காகவே இந்த ஒப்பந்தம் என்பதை நாங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். இது பாலஸ்தீன மக்கள் மீதான அக்கறையாலோ அல்லது காசாவில் நடக்கக்கூடிய இனப்படுகொலையை நிறுத்துவதற்காகவோ கிடையாது. இஸ்ரேல் உலகளவில் தனித்து விடப்பட்டது. ஐநா அமர்வில் நாங்கள் அதை தெளிவாக பார்த்திருந்தோம். உலகம் முழுவதும் நடைபெற்ற போராட்டங்கள் இதற்கு கட்டியம் கூறியிருந்தன. ஒரு கட்டத்தில் அமெரிக்காவை தவிர இஸ்ரேலை ஆதரிப்பதற்கு உலக வரைபடத்திலேயே ஒரு நாடு இல்லை என்று சொல்லும் அளவுக்கு இஸ்ரேல் தனித்து விடப்பட்டார்கள், புறக்கணிக்கப்பட்டார்கள். இதன் பின்னர் தான் இந்த ஒப்பந்தம் கச்சாத்திடப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. சுற்றி இருந்த அரபுலக நாடுகள் காசா மக்களை இரண்டு வருடங்களாக பசி, பட்டினி, பஞ்சம், மிகப்பெரிய துயரை அனுபவித்த போதிலும் இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு துப்பாக்கி சன்னத்தை, துப்பாக்கி தோட்டாவை கூட பயன்படுத்தவில்லை என்பதையும் நாங்கள் இங்கே நினைத்து பார்க்க வேண்டும். காசா தானாகவே இந்த ஒப்பந்தத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. காசா மக்கள், பாலஸ்தீன மக்கள் இன்றைய நாளில் இந்த அமைதி ஒப்பந்தம் நீடித்த ஒரு ஒப்பந்தமாக, நிரந்தர ஒரு போர் நிறுத்தமாக அமைய வேண்டும் என விரும்புகின்றார்கள். இஸ்ரேலிய நாடாளுமன்றத்தில் நெசட்டில் அமெரிக்க திரு ட்ரம்ப் உரையாற்றி கொண்டிருக்கின்றார். அவருக்கு மிகப்பெரிய வரவேற்பு அளிக்கப்பட்டிருக்கின்றது. அவரை கைதட்டுகின்றார்கள். ஏனெனில் இஸ்ரேல் அமெரிக்காவும் வேறு கிடையாது. அவருக்கு மிகப்பெரிய புகழாரங்கள் சூட்டப்படுகின்றன. அனைவரும் கைதட்டுகின்றார்கள். எழுந்து நின்று கைதட்டுகின்றார்கள். அவரும் எழுந்து நின்று கைதட்டுகின்றார்கள். நாங்கள் நினைக்கின்றோம், தங்கள் இனப்படுகொலைக்கு தொடர்ச்சியாக ஆயுதங்கள் கொடுத்த ட்ரம்புக்கு தங்கள் விசுவாசத்தை இஸ்ரேலியர்கள் காண்பிக்கின்றார்கள் போலத்தான் தெரிகின்றது. நெதன்யாகு, ஜனாதிபதி ஐஷாக் போன்றவர்கள் விமான நிலையத்திற்கு சென்று நேரடியாக ட்ரம்பை வரவேற்று வருகின்றார்கள். அது மட்டுமல்ல, ட்ரம்ப் நெறிமுறைகளை மீறி தன்னுடைய காருக்கு நேரடியாக நெதன்யாகுவையும் மனைவியையும் அழைத்து அவர்களுடன் பேசிக்கொண்டு டெல் அவிவ் பென்குரியன் விமான நிலையத்திலிருந்து அவர் தன் செல்லக்கூடிய இடத்திற்கு செல்கின்றார். இந்த காட்சிகள் எல்லாம் இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு இடையில் உள்ள நெருக்கத்தை காட்டுவது மட்டுமல்ல, அமெரிக்காவின் உடைய கட்டுப்பாடின்றி இஸ்ரேலில் எந்த ஒரு சிறிய விடயமும் நடக்க முடியாது என்பதை ட்ரம்ப் அங்கு செல்வதும் அவருக்கு கொடுக்கக்கூடிய வரவேற்புகள் நிலைமைகளை பார்க்கின்ற பொழுது, ஒரு எஜமானை பார்க்கின்ற பொழுது நாய் எவ்வாறு வாலை ஆட்டுமோ அதை போலதான் இஸ்ரேலியர்கள் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பின் பின்னால் நெதன்யாகுவாக இருக்கலாம், அவருடைய மனைவியாக இருக்கலாம், ஏனையவர்களாக இருக்கலாம், பின்னால் செல்வதை பார்க்கக்கூடியதாக இருந்தது. இருந்த போதிலும் ட்ரம்ப் ஒரு விடயத்தை தெளிவாக கூறுகின்றார். நெசட்டுக்கு சொல்லும்போது ஒரு பத்திரிகையாளர் அவரிடம் கேட்கின்றார், காசாவின் போர் அதிகாரபூர்வமாக முடிந்து விட்டதா? ஆம், ஆம். இரண்டு தடவைகள் ட்ரம்ப் அதை தெளிவுபடுத்தி கூறுகின்றார். இந்த நிலையில் எகிப்தில் இன்னும் சில மணி நேரங்களில் ஆரம்பமாக இருக்கும் காசா உச்சி மாநாட்டுக்கு ட்ரம்ப் புறப்பட்டு செல்வார் என்ற செய்திகள் வெளியாக இருக்கின்றன. எகிப்து அமெரிக்கா தலைமையில் இடம்பெறும் இந்த காசா உச்சி மாநாடு என்ன மாற்றங்களை ஏற்படுத்தப் போகின்றது என்பது மிகப்பெரிய கேள்வி. ஏது எவ்வாறு இருப்பினும் சிறை கொட்டடிக்குள் அடைக்கப்பட்ட அல்லது பணைய கைதிகளாக பிடிக்கப்பட்ட இஸ்ரேலிய கைதிகளாக இருக்கலாம், இஸ்ரேலின் சிறைகளுக்குள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பால் கடத்திச் செல்லப்பட்ட பாலஸ்தீன கைதிகளாக இருக்கலாம், விடுதலை செய்யப்பட்டிருப்பது அவர்களுடைய அன்புக்குரியவர்களுக்கும் குடும்பங்களுக்கும் மட்டற்ற மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. எனவே யுத்தங்கள் சிலருடைய அரசியலுக்காக, சிலருடைய அதிகார வெறிக்காக, ஆயுத வியாபாரிகளின் உடைய நிதி பணத்தை பெருக்குவதற்காக என பல்வேறு காரணங்களினால் நடத்தப்பட்டாலும் இதில் இரண்டு தரப்பிலும் பாதிக்கப்படுபவர்கள் அப்பாவி பொதுமக்களே என்பதுதான் யதார்த்தமான விடயமாக இருக்கின்றது. எனவே காசாவிலும் பாலஸ்தீனத்திலும் இனியாவது நிரந்தரமான அமைதி மலர வேண்டும், சுதந்திர பாலஸ்தீனம் அமைய வேண்டும். இதுவரை எதுவுமே செய்யாமல் இருந்த அரபுலக நாடுகள் இனிவரும் நாட்களிலாவது பாலஸ்தீன மக்களுக்காக, காசா மக்களுக்காக உண்மையான இதய சுத்தியோடு செயற்பட வேண்டும் என்ற நம்பிக்கையோடு இந்த காணொலி பற்றி தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள்.
மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.